காங்கேய தேசத்தில் இருக்கும் 10 பணக்காரர்கள் ஒன்று சேர்ந்து சுற்றுலாவிற்கு செல்கிறார்கள். சுற்றுலா தலங்கள், நீர்வீழ்ச்சிகள், மிகப்பெரிய மாளிகைகள் என்று இவர்கள் எல்லா இடங்களையும் சுற்றி பார்த்துவிட்டு கடைசியாக மலை மீது இருக்கும் பெருமாளை தரிசிக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். ஆனால் மலை மீது இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு வாகனங்களில் செல்ல முடியாது என்பதால் இவர்கள் பாத யாத்திரையாகவே பெருமாளை தரிசிப்பதற்கு செல்கிறார்கள். ஆனால் இவர்கள் பாதி தூரம் செல்வதற்குள்ளாகவே மிகப்பெரிய அளவில் மழை பெய்ய ஆரம்பிக்கிறது. இடியும் மின்னலும் இவர்கள் மேற்கொண்டு பயணம் செய்ய முடியாத அளவிற்கு தடைகளை ஏற்படுத்துகிறது. ஆனால் அந்த மலைப்பாதையில் ஒதுங்குவதற்கு இடமில்லாத காரணத்தால் இவர்கள் நனைந்து கொண்டே தங்களது பயணத்தை தொடர்கிறார்கள். ஆனாலும் நேரம் செல்ல செல்ல மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிக்கிறது. இடியும் மின்னலும் அவர்களை மிகவும் பயமுறுத்துகிறது. இந்த சமயத்தில் அவர்கள் நடந்து செல்லும் பாதையில் பாழடைந்த கட்டிடம் ஒன்று இருப்பது அவர்களுக்கு தெரிகிறது. உடனே மழையில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அந்த கட்டிடத்தில் ஒதுங்கிக் கொள்ளலாம் என்று நினைத்து அந்த பணக்காரர்கள் 10 பேரும் கட்டிடத்திற்குள் சென்று ஒதுங்குகிறார்கள். அப்போது அந்த கட்டிடத்திற்குள் பிச்சைக்காரன் ஒருவன் படுத்திருப்பதை அந்த பணக்காரர்கள் பார்க்கிறார்கள். ஒரு பிச்சைக்காரனுடன் தங்குவதற்கு அவர்களுடைய மனம் ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் இடியும் மின்னலும் அதிகமாக இருப்பதால் மழை நிற்கும் வரை அந்த கட்டிடத்திலேயே தங்குவதற்கு அவர்கள் முடிவு செய்கிறார்கள். ஆனால் சிறிது நேரத்திலேயே அந்த கட்டிடத்தை சுற்றி நிறைய இடங்களில் இடி விழுவதை அவர்கள் கண்களால் பார்க்கிறார்கள். உடனே அந்த பணக்காரர்களில் ஒருவன், இந்த கட்டிடத்தில் யாரோ ஒரு பாவி இருக்கிறான், அவனது உயிரை எடுப்பதற்காகவே பகவான் இடியை அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த பாவி யார் என்று கண்டுபிடித்து அவனை நாம் இந்த கட்டிடத்தை விட்டு தூக்கி எறிய வேண்டும். அப்படி எரியவில்லை என்றால் இன்னும் சற்று நேரத்தில் இந்த கட்டிடத்தில் இடி விழுந்து நாம் அனைவருமே இறந்து விடுவோம் என்று சொல்கிறான். இதை கேட்ட மற்ற பணக்காரர்கள் இறைவன் தேடும் பாவி யார் என்று தங்களுக்குள்ளே தேட ஆரம்பிக்கிறார்கள். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த பணக்காரர்களில் ஒருவன், மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் பிரயோஜனம் இல்லாமல் வாழும் இந்த பிச்சைக்காரன் தான் கடவுள் தேடும் அந்த பாவி. ஆகவே முதலில் இந்த பிச்சைக்காரனை கட்டிடத்தை விட்டு தூக்கி எறியுங்கள் என்று சொல்கிறான். உடனே அந்த பணக்காரர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கட்டிடத்திற்குள் படுத்திருந்த அந்த பிச்சைக்காரனை தூக்கி வெளியே வீசி எறிகிறார்கள். பிச்சைக்காரனை தூக்கி வெளியே எறிந்த அடுத்த நொடியே மிகப்பெரிய சத்தத்துடன் இடி விழுகிறது. ஆனால் அந்த பணக்காரர்கள் எதிர்பார்த்தது போல் அந்த இடி பிச்சைக்காரன் மீது விழவில்லை, பணக்காரர்கள் தங்கியிருந்த அந்த கட்டிடத்தின் மீது விழுகிறது. அதற்கு பிறகு அந்த பணக்காரர்களுக்கு பிச்சைக்காரனின் புண்ணியத்தால் தான் நாம் இவ்வளவு நேரம் உயிரோடு இருந்திருக்கிறோம் என்ற உண்மை புரிய வருகிறது. இந்த கதையின் நீதி, நம்மிடம் இருக்கும் பணமோ அல்லது புகழோ நமது பாவ புண்ணியங்களை தீர்மானிக்காது. நமக்குள் இருக்கும் உயர்ந்த குணமே நமது பாவ புண்ணியங்களை முடிவு செய்யும்.